அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அ
சூரிய குளிச்சுட்டு வந்து படிக்கலாம். எவ்வளோ நேரமாக இங்கே உக்காந்துட்டு இருப்பேன்? நான் என்ன சொல்கிறேங்க, படிக்கட்டும், குளிச்சுட்டு வந்து படிக்கலாம்ல. காலையில் வந்து படிச்சுட்டு இருக்கான். காலையில் எழுந்தோடனே படிப்பு இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். சரி, நீ போய் நான் போட்டா ஃபஸ்ட்டு வணக்கம் சொல்கிறதுக்கு
வணக்கம். அப்பா வந்த ஆ
கிட்ட போய் கிட்ட போய் சொல்லு வணக்கம். கிட்ட போய் வணக்கம் சொல்லு.
ஏய்
தண்ணி குடிக்க தண்ணி சூடு.
பாப்பா கேளா வாழைப்பழம்
ஆ ஆ கடை மூடி இருக்கு. காலையில் ஒரு விஷயம் திறந்துக்க மாட்டாங்க.
சோடா
ஆ சோடா கூட சாயங்காலம் தான்.
சோடா
சாய் சோடா எல்லாம் சாயங்காலம் தான்.
ஏய் ஏய் சோ
சோடா எங்கள் அப்பா மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா நானா அப்பா நானா அப்பா அல்ல நானா
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சோடா நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டான். வாங்கி வரலாம் திட்டுறான் என்ன என்னன்னு கேளுங்க.
நானா அப்பா நானா அப்பா
இவர் அப்பா இவர்.
ஆவ் ஆவ்
நீ வா நீ வா நீ வா. ஓ, யார் ஃபஸ்ட்டு போகிறதா? Ready, one two three.
One two three.
இவன் தான் ஃபஸ்ட்டு போகிறான். என்னால் போக முடியல பாருங்க. ஏ போட்டேன், ஏ போயிட்டேன், ஃபஸ்ட்டு போயிட்டேன். நீ தான் ஸ்பீடாக போகிறேன். என்னோட வேகமாக போகிறான் பாருங்க சூரி.
ஐயா தப்பு புட்ட தப்பு புட்ட தப்பு பாபு.
என்னாச்சு? கரெக்டாக வச்சுக்கோ. சிறகாக உன்னை நான் ஏந்தி வந்த மலர்ச்சி வாய் ஒரு கோடி மின்னல்கள். வணக்கம் இன்னும் சொல்ல.
வணக்கம் அப்பா அம்மா நாளைக்கு வணக்கம் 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 அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நீக்கு காபி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி தேங்காய் மாங்காய் கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் மப்பழம் சாத்துக்குடி, மூக்குக்காய், கத்திக்காய், வடை, பைக்கம், லட்டு, லட்டு, வடை, தோசை, தோசை, அப்பளம், உப்புண்டை, கத்திக்காய், முக்கக்காய், தக்காளிப்பூ, தக்காளி, முக்கக்காய், முக்கக்காய், தேடசை, படப்பு, படப்பு, தேடசை, படப்பு, தேடசை, தேடசை, படப்பு.
நவுந்து வர முடியுமா?
லுங்கி கட்டல,
லுங்கி கட்டினா நவுந்து வர முடியுமா? இந்த மாதிரி அதாவது கண்ணு தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
லுங்கி கட்டு,
நம்ம கண்ணு ஒரு ஒன் ஹவர் கட்டி நடக்க முடியாது. அதே மாதிரி இவன் மாதிரி நவுந்து நவுந்து நம்ம தான் முடியல, மாறலாம் வலிக்குது.
லுங்கி கட்டல.
லுங்கி கட்டினா தான் வர முடியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. நிறைய பேர் வந்து சூரியகிட்ட சொல்லியிருக்காங்க கமெண்ட்டில். ஆனால் நீங்கள் என்ன வீடியோ போடுறாலும் போடுங்க, போடாமல் போங்க. காலைல மட்டும் சூரி பேச மட்டும் வீடியோ போட சொல்கிறாங்க. அதான் காலைல அவங்க இட்லி தோசை பூ இது கிடையாது. கலாட்டா சேனல் இங்கே ஒரு கேமரா, இங்கே ஒரு கேமரா, அங்கேயே தான் கேட்குறான். நல்லா இருக்குது அப்பா அம்மா நல்லா டீ காப்பி, அவன் கேமரா வச்சு அப்படின்னு இருக்காங்க. என்னடா இவன் பேசினே இருக்கானுன்ட்டு. இல்லை எப்பா போதும் போதும் வயிறு கீஞ்சிருண்டார் அவரு. ஓகே, ஆ அது எப்போ வரும்னு தெரில.
தண்ணி
ஆ
தண்ணி சும்மா தண்ணி.
அது ஒன்றாவது விட்டுரு, அதெல்லாம் ஒரு சொட்டெல்லாம் ஒன்றாகாது. அது நின்று நின்றுச்சு பாரு, நீ ஒன்றும் பண்ண தேவை, அது தானே நின்றுவது. இவன் தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது, குப்பையை வந்து வீட்டுக்குள்ளே போடக்கூடாது. இவர் இங்கே வந்து குப்பையை வெளியே போடணுமா, இவர் என்னமோ பெருகி தள்ளுற மாதிரி. குப்பை வீட்டில் போடணுமா வெளியே போடணுமா?
டபுள்
ஆ டப்பு டப்புல தான் போடணும்.
த டப்பு
இவன் ஒரு வேஸ்ட் டப்பு கொடுத்துருக்கேன். இதில் இந்த பாட்டில் கீட்டில் குப்பையெல்லாம் போட்டுருவான், எத்தனை போய் கூட்டிகிட்டு வந்துடுவான். இவனுக்கு இருக்கும்போது கூட எனக்கு இல்லை, சில சமயம் தூக்கி தூக்கி வீட்டிலே போட்டுருவேன் நான். இல்லை சூரி, என்ன பண்ணுறதுங்க? எங்கள் அம்மா இருக்காள், எங்கள் அம்மா எட்டு பேரில் எங்க
உன்னால மேடாமி லப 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 எனக்கு
ஆ ஏன்
என் பாட்டால போட, என் பாட்டப்பிள்ள போட.
ஆ ஸோ எல்லாம் ஒரே டப்பில் போனோம் நாங்களா? சரி, நல்லது தானே அது.
ஆ சும்மா தண்ணி கொட்டு.
அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு நிமிஷம் தான் ஒரு சொட்டு, அது ஒன்றும் ஆகாதுடா. இங்கே பாரு இருக்குல்ல, அவ்வளோதான், இனிமேட்டு வராது, அவ்வளோதான். கரெக்டாக மூணு மூட்டேன்ல, தெரியுதா? இப்போ வருதா?
ம்
ஒரு ஊரில் ஒரு குரங்கு இருந்துச்சான். டேட் நான் சொல்லு.
ಎಡಪತ್ತಂಡ ಒಂದು ಮೆದಿ ಬುಡಲ್ಲ.
ஆ ரெண்டா இப்போ போட்டிருக்காங்க பாரு, போட்டிருக்காங்க இங்கே இப்போ இங்கே போட்டிருக்காங்க பாரு. இருபத்தி ரெண்டு
வேಡ್ರ
இதில் சொல்லு நீ.
ಎಡಪತ್ತಂಡ ಒಂದು ಉಂಡಾಯಡ್ರ ಇಡಪತ್ತಂಜಿ வேಡ್ರ ಬುಡಲ್ಲ.
ஆ ஆ அதில் போடல என்ன என்ன சரி ஓகே. ஒரு ஊரில் ஒரு குரங்கு இருந்துச்சான். அந்த குரங்கு விளையாடின்னு இருக்கிறப்போ ஒரு கட்டை மாதிரி என்னமோ பார்த்துச்சான்.
பாபா தமிழ் தாத்தா காலை
ஆ தென்கச்சி சுவாமிநாதன். ஓ, தென்கச்சி சுவாமிநாதன் சொல்கிற கதையை நான் சொல்கிறேன்னா, எப்படி தாங்க ஒரு நாள் ஒரு குரங்கு ஒரு நின்றுச்சு.
தமிழ் தாத்தா
அந்த சமயத்தில் தென்கச்சி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அந்த குரங்கு ஒரு கொம்பு எடுத்துச்சான். அந்த கொம்பு என்னன்னு பார்த்தா அந்த கொம்பு கிடையாது, கையில் எடுத்து பிறந்துட்டு தான் அந்த பாம்புன்ட்டு.
தமிழ் தாத்தா
குரங்கு கையில் பாம்பு எடுத்துக்கிச்சான்.
ம்
அந்த பாம்பு பயங்கரமான பாம்புங்க. அந்த பாம்பு வந்து குரங்கை பார்த்து சீரிச்சான். குரங்கு பயத்தில் அந்த பாம்போட கழுத்தை இங்கே பிடிச்சிச்சான். அந்த பாம்பு இப்படி இப்படி இருந்தால் குரங்கு விடவே இல்லையா.
ம்
அதை பார்த்து குரங்கு கற்று கத்துன்னு கத்துச்சான், காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. கையை விட்டா பாம்பு குரங்கு கொத்திடும். அப்படி இருப்போ எல்லா குரங்கு வந்துச்சான். வந்து கிட்ட வரதுக்கு பயப்படுதுங்க. ஐயோ இது பயங்கரமான பாம்பாச்சே, கொத்துனா சீக்கிரம் செத்துருவாங்க, எப்படி தான் இவன் கையை இந்த இந்த குரங்கு கையை விட தான் போகுது, அந்த பாம்பு இவனை கொத்த தான் போகுது, இந்த குரங்கு சாவ தான் போகுது, நம்ம கிட்ட போய் நம்மளை சாவச்சு சொல்லிட்டு எல்லா குரங்கு வேடிக்கை பார்த்த குரங்கெல்லாம் பிரிஞ்சு போயிடுச்சான். கை இன்னும் கையில் பிடிச்சின்னு காப்பாற்றுங்க காப்பாற்று பயத்தில் டைட்டு அது சீர ஆரம்பிச்சுன்னு இன்னும் டைட்டாக பிடிச்சிதான். ரொம்ப நேரம் பிடிச்சிருந்துச்சான். அந்த பாம்பு நம்மளை கொத்திருமோன்ட்டு அழுதுனே இருந்துச்சான். அந்த சமயத்தில் ஒரு மகான் அந்த வழியாக போயிருக்காரு. மகான் அந்த வழியாக போகிறப்போ அந்த குரங்கை பார்த்துருக்காரு. ஏன்பா இந்த மாதிரி அழுதுன்னு இருக்கானோ? இல்லைங்க, இந்த பாம்பு வந்து எனக்கு கொட்டிடும், கீழே போட்டால் எனக்கு கொட்டிடும், அது கொட்டது ரெடியாக இருக்குது. என்ன அப்புறம் அந்த மகான் சிரிச்சாராம், நீ அந்த பாம்பு செத்து ரொம்ப நேரம் ஆகுது, நீ பிடிச்ச பிடிச்சி அந்த பாம்பு செத்து போச்சு, அந்த பாம்பு கீழே போட்டுன்னு வேலையை பாருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அப்போ கூட பயத்தோட கீழே போட்டுச்சான். கீழே போட பார்த்து பாம்பு செத்து போச்சான். பயத்தில் இருக்க பிடிச்ச அப்புறம் அந்த பாம்பு செத்து போச்சான். கீழே போட்டாச்சான். அந்த பாம்பு போட்டு குரங்கு ஓடிச்சான். இந்த மாதிரி தான் மனுஷங்க தேவையில்லாத பிரச்சனை மனசில் டைட்டாக பிடிச்சிட்டு இருக்காங்க.
கைய நாற்றம்
அட போடா அட போடா வேணான்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் தூக்கி போட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயினே இருந்தால் நிம்மதியாக இருப்போம் சொல்லிட்டு இந்த கதை தென்கச்சி சுவாமிநாதன் சொன்ன கதை தான் இது.
கைய நாற்றம் பாம்பு கைய நாற்றம்.
இந்த கதையோட கருத்து என்னென்னா, எந்த பிரச்சனையும் மனசில் போட்டுக்காதீங்க. நிறைய பேர் என்னை திட்டுவாங்க, சூர்யா திட்டுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, பேட் கமெண்ட் பண்ணுவாங்க. குட் கமெண்ட் பண்ணால் சந்தோஷம், பேட் கமெண்ட் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்களா, நம்ம ஒன்றுமே பண்ணி இது மாதிரி திட்டாங்களேன்ட்டு அவன் மனசு கஷ்டமாக இருக்கிறப்ப இந்த மாதிரி கதையெல்லாம் பார்த்துன்னு வச்சுங்களேன், சரி நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இது நம்மளை திட்டி அதில் ஒரு சந்தோஷம் தானே, சரி போட்டோம் அப்படின்னு விட்டுலான்ட்டு தான். கதை நல்லா இருந்துச்சுங்களே. இது யார் கதை?
ஆ தமிழ் தாத்தா.
தென்கச்சி சுவாமிநாதன் கதைகள். அம்மாடி இந்தா பாய் சொல்லு. குளிக்க போனோம் சொல்லு.
ஐயோ டு வாங்க.
பாத்ரூம் ஆ எங்கே குளி, எங்கே பாத்ரூம்?
வேடு. எந்த எந்த கோழி எந்த இச்சி.
ம் தப்பு, கரெக்டாக சொல்லு.
தப்பு.
இட்லி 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 இட்லி.
எந்த கோழி எந்த எந்த கோழி எந்த இச்சி.
ம் ஓகே, பாய் சொல்லு.
ஐயோ டு டு வாங்க வேடு.
வரோம் வரோம் வரோம்.